சாவல்னு பார்த்துட்டு பொன்னாவரத்தில் எடுக்கிறது தானே, பொன்னாவரம் சுரேசனுங்கிட்ட எடுக்கிறது.
பொன்னாபுரம் பொன்னாபுரம் சுரேசனோட லைனேஜ்.
விடைகள்னு பார்த்துட்டீங்கன்னா அப்பண்ண விடைங்க, கோட்டூர் சோமண்ண விடை, நெகம ராசனை விடை, குட்டியண்ண விடை, அப்புறம் நம்மளோட ஓல்டு விடைங்க, அதுலேருந்து வர்ற குஞ்சுங்க.
சரிங்க. ஓகே. ரைட்டுங்க. ஓகே.
ப்ரீடிங் செவன் பார்த்துட்டிங்கன்னா வெள்ளைக்கால் செங்கருப்பு, வெள்ளைக்கால் கா கீரி, பச்சைக்கால் மயில், ஈயக்கால் செங்கருப்புங்க, சுத்த கருப்பு, பச்சைக்கால் காகம்.
சரிங்க. ஓகே. சரி. ஓகே. சரி. ஆ.
கண்டிப்பாக வருங்க. ஆரோக்கியமாக தான் வரும், ஆரோக்கியம் இல்லாமையெல்லாம் வராதுங்க.
சரி. ஓகே.
அதை எப்படி வளர்த்துறது தான் மேட்ரு.
ஓகே ஓகே.
அது ஒரு வருஷம் எப்படி கொண்டு வரது தான் மேட்ரு. ஒரு குஞ்சு பொரிச்சிருச்சுன்னா அதை ஒரு வருஷம் எப்படி கொண்டு வரது தான் மேட்ரு.
சரி. ஆளாக்குறோம் அப்படிங்கிறத விஷயமே இருக்கு இல்லைங்களா?
ஐயா கண்டிப்பாங்க. தும் பொரிக்கிறதும் இருக்குதுங்க, அஞ்சும் பொரிக்கிறதும் இருக்குது, நாலும் பொரிக்கிறதும் இருக்குது, ஏழும் பொரிக்கிறதும் இருக்குது.
ரிசல்ட் இருக்குது. சரிங்க. ஓகே.
அது நம்ம சொல்ல முடியாதுங்க. எப்படின்னா கோழி நல்லா மிதி வாங்கியிருக்கும், குஞ்சாகாம இருக்கும், கிளைமேட் மாறும்.
சரி. ஓகே. சரி. கண்டி
வராதுக்கும் வேக்சின் போடாததுக்கும் வந்தாலும் ஊசி போட்டாலும் இம்யூனிட்டி அதிகமாக இருந்தால் கேட்கும், இம்யூனிட்டி கம்மியாக இருந்தால் அது சாகும்.
ஓகே.
பத்துக்கு எட்டு காப்பாற்றலாம், ஒன்பது ஏழு காப்பாற்றலாம், ரெண்டான மார்ட்டாலிட்டி ஆகிறது ஆத்தஞ்சு.
பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் மீட் பண்றோம் இல்லைங்களா?
வந்திருக்கீங்க கண்டிப்பா.
Okay okay okay. இப்போ எப்படி போயிட்டு இருக்குதுங்க?
அப்படியே போயிட்டு இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் தான், பிரச்சனை இல்லை.
ஆ சரி பிரதர், முதல்ல உங்களுடைய பெயர், நம்மளோட கட்டுத்தரை எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு விளக்கம் கொடுங்களேன்.
என் பேர் சதீஷுங்க.
சரிங்க.
நம்ம கட்டுத்தார் வந்து பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறை ரோடு அங்கலக்குறிச்சிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு.
ஓகே, அமைஞ்சிருக்கு. பிரதர், எத்தனை ஆண்டு காலமா இந்த கோழி வளர்ப்புல ஈடுபட்டு இருக்கீங்க? அதே மாதிரி வந்து இங்க வந்து நம்ம கட்டுத்தரையை வந்து எத்தனை ஆண்டு காலமா செயல்படுத்திட்டு இருக்கிறீங்க?
கோழி வளர்ப்புலையெல்லாம் முன்னாடி இருந்தே இருக்கிறவங்க.
சரிங்க.
நல்ல லைனேஜ் கோழி எடுத்து நல்ல பண் பண்ணது வந்து நாலு to five four to five years ஆச்சு.
ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸா பண்றீங்க. கோழி வளர்ப்பு அப்படின்னா ஆரம்ப காலத்துல இருந்து எவ்வளவு வருஷமா நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க சுமாரா?
ஒரு பத்து டு பாஞ்சு வருஷம் வச்சுருந்தாங்க.
பத்து டு பதினஞ்சு வருஷமா இருக்கு.
முன்னாடி இருந்த பெரியவங்க எல்லாமே வச்சுருந்தாங்க.
சரிங்க.
அவங்க வச்சுருந்தது சும்மா காட்டில் கோழி இருக்கணுங்கிறதுக்காக வச்சுருந்தது, ஏதோ விசேஷம் நல்லது கெட்டது அடிக்கிறதுக்கு.
ஓகே ஓகே. ஆ
அதுலேருந்து நம்ம மாறி வந்து நல்ல லைனேஜ் கொண்டு வந்ததுங்கிற ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு,
அஞ்சு வருஷம். அதாவது பெருவடை வளர்ப்புல வந்து அந்த கட்டுத்தரை அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும் இல்லைங்களா?
நாலஞ்சு வருஷம் ஆச்சுங்க ஆச்சுங்க.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ பிரசன்ட்ல நம்ம கட்டுத்தரையில வந்து எவ்வளவு கோழிகள் இருக்கு? அதாவது வந்து பாத்தீங்கன்னா ப்ரீடிங் போடுற சேவல் எவ்வளவு இருக்கும், பட்டாக்கள் எவ்வளவு இருக்கும், தாய்க்கோழிகள் எவ்வளவு இருக்கும், அதே மாதிரி குஞ்சுகள் எவ்வளவு இருக்கும், அந்த எண்ணிக்கை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ப்ரீடிங் சேவல் ஒரு ஆறு எண்ணம் இருக்குங்க.
ஓகே,
விடை ஒரு இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சு விடை இருக்குதுங்க.
இருபத்தஞ்சு வடை இருக்கும்.
இருபத்தஞ்சு விடை இருக்குங்க.
சரி,
குஞ்சுகள் ஒரு நூறு டு நூற்றி இருபது குஞ்சுகள் இருக்கு.
இருக்கும். Okay okay. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ பட்டாக்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பட்டாக்கள் இருக்கும் இல்லைங்களா?
கம்பல்சரி நம்மகிட்ட முப்பது நாற்பது பட்டை எப்பவுமே இருக்கு. நம்ம கிட்ட இருக்கு, நண்பர்கிட்ட எல்லாத்திட்டையுமே
எப்பவுமே இருக்கும் இருக்கும். ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ லைனேஜ் கோழிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டுத்தரை அப்படின்னாவே லைனேஜ் கோழிகள் இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்க. இதே கொண்டு வந்துட்டாங்க,
ஏன்னா லைனேஜ் கோழிகள் இல்லாத கட்டுத்தரையை வந்து பெரிய அளவுல யாரும் விரும்புறது இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகி போச்சு, உருவாக்கிட்டாங்க.
உருவாக்கிட்டாங்க உருவாக்கிட்டாங்க. அதான் உண்மை.
அப்படிங்கும்போது நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்ன விதமான லைனேஜ் எல்லாம் இருக்கு, யாரோட லைனேஜ்ல கோழிகள் இருக்கு, சேவல்கள் யார்கிட்ட எடுக்கிறோம், என்ன லைனேஜ் வச்சிருக்கிறோம், நமக்குன்னு ஒரு லைனேஜ் உருவாக்கிட்டோமா இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
நம்ம கிட்ட வந்து பார்த்துட்டீங்கன்னா சாவல்னு பார்த்துட்டா பொன்னாவரத்தில் எடுக்கிறது தானே, பொன்னாவரம் சுரேசன் கிட்ட எடுக்கிறது.
பொன்னாபுரம், பொன்னாபுரம் சுரேசனோட லைனேஜ்.
விடைகள்னு பார்த்துட்டீங்கன்னா அப்பண்ண விடைங்க, கோட்டூர் சோமண்ண விடை, நெகம ராசனை விடை, குட்டியண்ண விடை, அப்புறம் நம்மளோட ஓல்டு விடைங்க, அதுல இருந்து வர்ற குஞ்சுங்க அப்படியே பண்ணிருக்கு.
சரிங்க. ஓகே. ரைட்டுங்க. ஓகே. குட்டி எண்ணெய் பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம் நம்மளோட இன்னொரு சேனல் இல்லைங்களா?
கண்டிப்பா
Okay okay okay. Oh so இவ்வளோ பேரோட விடைகள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர்த்தோட லைனேஜ் இருக்கு இல்லைங்களா?
எடுத்து இருக்கு இருக்கு.
இப்போ இதெல்லாம் உடைச்சு நமக்குன்னு ஒரு லைனேஜ் உருவாக்கிட்டாங்களா இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நமக்குன்னு லைனேஜ் வந்துருச்சுங்க. என்ன இதுல இருந்து வர்ற குஞ்சு நம்ம பேர் வச்சு கொடுக்க வேண்டியதுதான்.
சரிங்க.
இதுல என்ன இருக்கு லைனேஜுங்கிறது அதுதான், எல்லா பக்கம் இருந்து எடுக்க வேண்டியது, அதுல இருந்து வர்றதுல பேர் வச்சு கொடுக்க வேண்டியதுதானே.
அவ்வளவுதான். சரி சரி.
லைனேஜ்னு ஒண்ணு புதுசா அதுல எனக்கு தெரிஞ்சதுல எல்லாம் உடன்பாடு இல்லைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நல்ல விளையாட்டு திறன் இருக்கிற சாவல், நல்ல விளையாட்டு திறன் இருக்கிற விடை, அதுல இருந்து வர குஞ்சுகளை விற்க வேண்டியதுதான்.
சரி. ஓகே.
வேற என்ன இருக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு, அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த பெருவிடை வளர்ப்பு எப்படி போயிட்டு இருக்குங்க? அதாவது இப்ப பிரசன்ட் சுச்சுவேஷன் என்னவா இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. நல்ல சாவலுக்கு உண்டான மதிப்பு என்னைக்குமே இருக்கு. நல்ல சாவல் நல்ல விளையாட்டு திறனுக்கு உண்டான மதிப்பு என்னைக்குமே மார்க்கெட்ல அது கம்மியாகாது.
என்னைக்குமே இருக்கும், கம்மி ஆகாது.
அது நல்ல முறையில தான் போயிட்டு இருக்கு. அதை அதை பத்தியெல்லாம் எந்த இதுவும் இல்லைங்க.
ஓகே ஓகே. சரி.
சும்மா ஒன்று ரெண்டு கம்மியா வர்றது மோசமா வர்றது ஒருத்தர் ரெண்டு பேர்த்த வச்சு அது நம்ம இது பண்ண முடியாது முடியாதுல்ல.
எடை போட முடியாது.
அது நூறு பேர் வளர்த்துறாங்கன்னா ஒன்று ரெண்டு வந்து இது வந்து ஒரு சா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் ஆகாது கண்டிப்பா.
ஓகே ஓகே. சரி.
ஒரு சாவல் நல்லா அடிக்கும், அதே லைன்ல வந்து ஒரு சாவல் கம்மியா அடிக்கும், அதெல்லாம் இருக்கிறது தான்.
கண்டிப்பா. ஓகே ஓகே. இப்போ அந்த பெருவிடை வளர்ப்புங்கிறது வளர்ச்சி நோக்கி தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வளர்ச்சி நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
ஓகே.
வீழ்ச்சியில எதுவுமே கிடையாது. நீங்களே பார்க்கலாமே, இப்பவே எத்தனையோ பேர் வந்துட்டாங்கல்ல, யங்ஸ்டரே நிறைய பேர் இருக்காங்க.
சரி. கண்டிப்பா. இல்ல, அதனாலதான் இந்த கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட சில கட்டுத்தரைகள் தான் இருக்கும், குறிப்பிட்ட சில பிரீடர்ஸ் தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் இடம் இருந்தாவே போதும், நிறைய பிரீடர்ஸ், குறிப்பா சொல்லணும்னா இளைஞர்கள் நிறைய பேர் ஆர்வமா வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த பெருவிடை வளர்ப்பு வந்து வளர்ச்சியா வீழ்ச்சியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? அதனாலதான் இதை கேட்கிறேன்.
கண்டிப்பா வளர்ச்சி தாங்க, வீழ்ச்சியில எதுவும் கிடையாதுங்க.
சரி.
இளைஞர்கள் வர்ற காரணம் என்ன, அடுத்தவனுக்கு வேலை செய்யறதுக்கு நம்மளே வேலை செஞ்சுக்கலாம். அது ஒன்று அது ஒன்று வெளியே போய் வேலை செய்யறதுக்கு அதுக்கே நம்ம வேலை செஞ்சுக்கலாம்.
ஆஹ் வெளியில போய் வேலை செய்யறத விட
அது ஒண்ணுதான் காரணமே ஒழிய மற்றபடி எதுவும் இல்லைங்க.
சரி. ஓகே.
ஆல்ரெடி பெரியவங்க காடு கரைன்னு இருந்தாலே எல்லாத்துக்குமே கண்டிப்பா கோழி சாவல் ஆடு மாடல் கண்டிப்பா இருக்கும்.
கோழி இருக்கும் இருக்கும் கண்டிப்பா கண்டிப்பா
பண்றதை நல்ல முறையா பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, அதனால எடுத்து பண்றாங்க, அவ்வளவுதாங்க. கண்டிப்பா வளர்ச்சி தான். இதுல வீழ்ச்சியில எதுவும் வீழ்ச்சின்னா சாவல் தான் வீழ்ச்சி ஆயிட்டே இருக்கும். மற்றபடி வளர்ச்சி சாவல் எவ்வளவு சாவல் வந்தாலும் நல்ல சாவல் வந்தா போயிட்டு தான் இருக்கு, போயிட்டு தான் இருக்கு கண்டிப்பா.
வந்துகிட்டே தான் இருக்குங்கிறீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்காக ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேங்க. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இவரோட கட்டுத்தரையை, நம்ம சதீஷ் அவர்களுடைய கட்டுத்தரையை வந்து முழுமையா நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஆஹ் சில விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்ல வந்து ரொம்ப தெளிவா போட்டிருப்போம். இவரோட கட்டுத்தரை எப்படி இருக்கு, அந்த கோழிகள் எப்படி இருக்கு, லைனேஜ் கோழிகள், இவர் வச்சிருக்க கோழிகளோட தரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நம்மளோட ஃபேஸ்புக் பேஜையும் வந்து நீங்க லைக் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணிக்கிங்க, சாரி ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா சில விஷயங்கள் வந்து இங்க இந்த யூடியூப் தளத்துல காட்டாத விஷயங்களை வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லயும் ஃபேஸ்புக் பேஜ்லயும் வந்து அதிக அளவுல பகிர்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ ஃபாலோவர்ஸ் வந்து அதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கிங்க, அங்க போய் வீடியோக்களையும் பார்த்துருங்க.
பிரதர், இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட கட்டுத்தரையில யாரோட லைனேஜ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. குறிப்பா சொல்லணும்னா பொன்னாவரம் சுரேசனோட லைனேஜ் தான் இருக்கு அப்படின்னு. இப்போ என்னென்ன நிறங்கள் எல்லாம் நம்மகிட்ட கோழிகள் இருக்கு? அதாவது பட்டாக்கள் கொடுக்குறோம் அப்படிங்கும் போது என்னென்ன நிறங்கள் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு? அதே மாதிரி பிரீடிங் சேவல் என்னென்ன நிறங்கள் எடுத்திருக்கோம், தாய்க்கோழிகள் என்னென்ன நிறங்கள் வச்சிருக்கிறோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ப்ரீடிங் செவன் பார்த்துட்டிங்கன்னா வெள்ளைக்கால் செங்கருப்பு, வெள்ளைக்கால் கா கீரி, பச்சைக்கால் மயில், ஈயக்கால் செங்கருப்புங்க, சுத்த கருப்பு, பச்சைக்கால் காகம், இதெல்லாமே இருக்கும்.
சரிங்க. ஓகே. சரி. ஓகே. சரி. ஆ, எல்லாமே இருக்கு.
பொன்றம் ம் எல்லாமே.
சரி, இப்போ தாய்க்கோழிகள் என்னென்ன நிறங்கள்ல போடுறீங்க?
தாய் கோழி கருப்பு, பொன்றம்,
ஓகே. ஓகே.
க செங்கருப்பு, மயில், பில்லி,
ம். ஓகே. ஓகே. காகம் எல்லா நிறங்கள்லையுமே இருக்குது.
காகம், பூதி எல்லாமே, நூலான் எல்லாமே.
அருமையான ஒரு சேவல், லைனேஜ் சேவல். அதை வந்து தாய்க்கோழிக்கு போடுறோம் அப்படிங்கும் போது சேவல்கள் என்ன வெயிட்ல வச்சிருக்கிறீங்க, அதே மாதிரி தாய்க்கோழிகள் என்ன வெயிட்ல இருக்குது, எப்படி வந்து அதை மேட்ச் பண்றீங்க, சூட் பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சேவல்னு பார்த்துட்டிங்கன்னா above five K G, five to six maximum.
Above five K G தான்.
சிறுசுலையெல்லாம் இல்லைங்க.
சரிங்க சரிங்க.
எங்களுக்கு பிடிச்சா நல்லா கனமாக இருக்கணும், வெயிட்டாக இருக்கணும், எலும்பு கணத்தில் இருக்கணும்.
ம். ஓகே.
விடையில பார்த்துட்டிங்கன்னா த்ரீ டு ஃபோர் அந்த மாதிரி.
ஓ, மூணு டு நாலு கிலோ வரைக்குமே இருக்கு.
நேரத்தை நேரத்தை பொறுத்து சேர்த்துவோங்க, விளையாட்டு திறனை பொறுத்து சேர்த்துவோம்,
ஓகே.
சைஸை பொறுத்து சேர்த்துவோம்.
சரிங்க.
அது எல்லாமே இருக்குதுங்க. ஒன்று ஒன்று சூட் பண்ணி ஒரு அந்த ஒரு வருஷத்தில் வர ரிசல்ட்டை பொறுத்து அதை அப்புறம் மறுபடியும் கண்டிப்பாக போடுறதா என்ன ஏது அது எல்லாமே தெரியுங்க.
அப்படிங்கிற ஒரு விளையாட்டு திறன் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
அது எல்லாம் சொல்லுவாங்க, முன்னாடி இருக்கிறவங்க சொல்லுவாங்க.
சரிங்க,
இப்போ நம்மளால பண்ணால் அது எப்படின்னா ஒரு வருஷம் வெயிட் பண்ணி பார்த்தா தானே தெரியும். அது அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும்.
வெயிட் பண்ணி பார்க்க. இது ஒரு பெரிய ரிசர்ச் மெத்தட் தான் இல்லைங்களா? ஆர்என்டி பண்ணி தான் கண்டுபிடிக்கணும்.
கண்டிப்பாக பொறுமை வேணும், பொறுமை வேணும். பொறுமை இல்லாமையெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது.
சரி சரி சரி
கோழி வளர்ப்புன்னு வந்துட்டீங்கன்னா பொறுமை இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது.
சரி. இப்போ பட்டாக்கள் நம்ம கிட்ட ஒரு முப்பது நாற்பது பட்டாக்கள் எப்பவுமே இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. பட்டாக்கள் என்னென்ன நிறங்கள் இருக்குமே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எல்லா நேரமும் இருக்குது. மேலே சொன்ன கோழிக்கு சொன்ன சாவலுக்கு சொன்ன எல்லா நேரமும் இருக்குது.
ஓகே, எல்லா நிறங்கள்லயுமே இருக்குது இருக்குது.
பூதியிலிருந்து பொன்றத்துல எல்லாமே இருக்குது.
Okay okay. இப்போ பிரதர், இப்போ தாய்க்கோழியும் சேவலையும் வந்து இணை சேர்த்திட்டீங்க. அது வந்து எப்படி இண்டிவிஜுவல் ப்ரீடிங் பண்றீங்களா, என்ன மாதிரியான முறை பண்றீங்க, அந்த ப்ரீடிங்க்கு என்ன மாதிரியான ஒரு செட்டப் வச்சிருக்கீங்க?
கம்பல்சரி இண்டிவிஜுவல் ப்ரீடிங்க மூணு to three to four individual breedings இருக்குது.
ஓகே. சரி சரி சரி.
கண்டிப்பாக இண்டிவிஜுவல் ப்ரீடிங். ஒரு சாவல்னா ரெண்டு வேடை கம்பல்சரி போட்டுருவோம். அந்த சாவல் போட்டு ஒரு two months or three months one months அடுத்து விடை வர்றதை பொறுத்து அதை ரெஸ்ட் விட்டுருவோம்.
போட்டுருவீங்க. சரி. ஓகே.
கன் Compulsory Individual breeding தான் பண்ணுறாங்க.
ரெஸ்ட் விட்டுருவீங்க. okay okay.
அப்போ தான் நம்ம ரிசல்ட் பார்க்க முடியும்.
பண்றீங்க. ஓகே ஓகே
மொத்தமாக திரிவிட்டு மிதிக்கிட்டு இதை பண்ணோம்னா ரிசல்ட் தெரியாது, கம்பல்சரி தெரியாமல் போயிடும்.
ஓகே ஓகே. சரி. இப்போ கன்னி விடைகள் நிறைய வந்து சேவல்களுக்கு போடுறீங்க இல்லைங்களா, அதோட ரிசல்ட் எப்படி இருக்கு? முத கூம்போட குஞ்சுகள் எப்படி இருக்கு, ஆரோக்கியமா இருக்கா?
நல்லா வரும், கண்டிப்பாக வருங்க. ஆரோக்கியமாக தான் வரும்.
சரி.
ஆரோக்கியம் இல்லாமையெல்லாம் வராதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
அதை எப்படி வளர்த்துறது தான் மேட்ரு. அது ஒரு வருஷம் எப்படி கொண்டு வரது தான் மேட்ரு. ஒரு குஞ்சு பொரிச்சிருச்சுன்னா அதை ஒரு வருஷம் எப்படி கொண்டு வரது தான் மேட்ரு.
சரி. ஆளாக்குறோம் அப்படிங்கிறத விஷயமே இருக்கு இல்லைங்களா பிரதர்?
ஐயா கண்டிப்பாக.
இப்போ அதை பத்தி கேட்கும்போது ஒரு டவுட் வருது. அதாவது வந்து நீங்க தாய்க்கோழியில் அடை வச்சு பொறிக்கிறீங்களா இயற்கை முறையில, இல்ல வந்து இன்குபேட்டர் யூஸ் பண்றீங்களா? அதே மாதிரி குஞ்சுகள் பிறந்ததுக்கு அப்புறம் முதல் நாள்ல இருந்து எப்படி அதை வந்து உருவாக்குறீங்க, எப்போ வந்து மேய்ச்சலுக்கு திறந்து விடுறீங்க, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
உங்களுக்கு குஞ்சு பொரிச்சதுலேருந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து ப்ரூடிங்க ஒரு எட்டு கேஜி வச்சுருக்கோம்.
ஓகே. சரி.
ஒரு fifteen to twenty days lighting இருக்கும் கம்பல்சரி.
ஓகே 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 ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே லைட் போட்டு தான் நம்ம வச்சிருக்கோம்.
விடையோட தான் இருக்கும், அதுவும் விடையோட தான் இருக்கும். இருபது நாள் மேக்ஸிமம் கிளைமேட்டை பொறுத்து ஒரு மாதத்து வரைக்கும் லைட்டிங் இருக்கும்.
ஓகே
அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈவினிங் திறந்து விடுறது, ஆஃப்டர்நூன்லேருந்து மார்னிங்லேருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தனியாக திறந்து அப்படி இருந்து கொண்டு வந்தால் தான் கொண்டு வர முடியும்.
ஓகே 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 அந்த மாதிரி தான் கொண்டு வரீங்க. இயற்கை முறையில் அடை வைக்கிறீங்களா எப்படி? இன்குபேட்டர் இயற்கை முறை தான்.
கம்பல்சரி இயற்கை முறை இன்குபேட்டர் நேச்சுரல்.
தாய்க்கோழியில் அடை வச்சு தான் பொறிக்கிறீங்க.
அது எந்த கோழி மட்டும் வைக்குதோ அதில் வச்சிருங்க. ஒரு சில படுக்காத கோழிக்கு சப்ப சப்ளிமெண்ட்டாக வேறு ஏதோ ஒன்று வச்சு வச்சு வச்சு
சரி, வேற ஏதாவது கோழியில் வச்சு எடுக்கிற மாதிரி. இப்போ ஒரு பத்து முட்டை கிடைக்குது அப்படின்னா எத்தனை குஞ்சுகள் கிடைக்குது உங்களுக்கு சுமாரா?
ஒரு ஏழு டு எட்டு குஞ்சு பொரிக்கும்.
ஏழு டு எட்டு குஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் ரிசல்ட் இருக்குது.
பத்தும் பொரிக்கிறதும் இருக்குதுங்க, அஞ்சும் பொரிக்கிறதும் இருக்குது, நாலும் பொரிக்கிறதும் இருக்குது, ஏழும் பொரிக்கிறதும் இருக்குது.
சரிங்க. ஓகே.
அது நம்ம சொல்ல முடியாதுங்க. எப்படின்னா கோழி நல்லா மிதி வாங்கியிருக்கும், குஞ்சாகாமல் இருக்கும், கிளைமேட் மாறும், கோழி கரெக்டாக அடப்படுக்காமல் இருக்கும்.
சரி. ஓகே. சரி. கண்டிப்பா. ஓகே,
கம்பல்சரி பத்து வச்சு பத்தும் நூறு பர்சன்டேஜ் பொரிக்கிறதுனால சொல்ல முடியும்.
சொல்ல முடியாது. ஸோ ஒரு எண்பது சதவீதம்ங்கிறது வந்து குஞ்சு பொரிப்பு திறன் எடுத்துக்கலாம்.
ஆ எயிட்டி பர்சன்டேஜ் கம்பல்சரி வந்துடும்.
ஓகே
ஏவரேஜாக பார்க்கும்போது எல்லா விடையிலும் பார்க்கும்போது ஒரு eighty to seventy to eighty percentage.
Okay. இப்போ தாய்க்கோழியில் அடை வச்சு பொறிக்கிறீங்க, குஞ்சுகள் கிடைக்குது அப்படிங்கும் போது முதல் நாள்ல இருந்து அந்த குஞ்சுகளுக்கு என்னென்ன வேக்சின் எல்லாம் பண்றீங்க? இயற்கை மருத்துவமா இல்லை வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில மருத்துவம் போறீங்களா? எது சிறப்பா இருக்கு?
அதாவது எப்படின்னாங்க, இங்கிலீஷ் மெடிசன்னா இங்கிலீஷ் மெடிசனே ஃபாலோ பண்ண, நாட்டு வைத்தியம் நாட்டு வைத்தியம் ரெண்டுமே கலந்து தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே, ரெண்டுமே கலந்தா பண்றீங்க.
கண்டு கம்பல்சரி, அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை.
சரி, ஒரு என்ன மாதிரியான மருந்துகள் கொடுக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் நாள் கருப்பட்டி தண்ணி ஃபர்ஸ்ட் டூ டேஸு, அப்புறம் ஏழாவது நாள் F one B one F ஒன்னாவது பி ஒன் போட்டுறது, அப்புறம் ஒரு ஒன்றரை மாதம் லசோட்டா, ஒரு மாதம் ஒன்றரை மாதம் லசோட்டா, அப்புறம் அப்படியே எவ்ரி டூ மந்த்ஸ் லசோட்டா, அவ்வளோதான்.
சரி. ஓகே ஓகே ஓகே, லசோட்டா கொடுக்குறீங்க. இப்போ லசோட்டாவோட நிறுத்திடுறீங்களா இல்லை இந்த R to B R T V K injection அந்த மாதிரி ஏதாவது போறீங்களா?
அதெல்லாம் எதுவும் போடுறது இல்லைங்க, ஒன்லி லசோட்டா மட்டும்தான்.
அப்படிங்களா?
லசோட்டா மட்டும்.
அதுவே போதுமானதா இருக்கா?
அது கம்ப ஃப்ரெண்டு கம்பல் பண்ணால் போடுவோம், இல்லாட்டி
இல்லை என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய கட்டுத்தரையில வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளைக்கழிச்சல் அப்படிங்கிற ஒரு நோய் வந்துட்டு தான் இருக்கு. நீங்க வேக்சின் பண்ணாலும் வரும், பண்ணாட்டி வருங்கிறது வேற விஷயம்,
நூற்றுக்கு இரநூறு வேக்சின் பண்ணால் வேக்சின் பண்ணால் ஒரு சீக்கு வராதுன்னு இல்லை, கண்டிப்பாக வரும், வராமல் எதுவுமே கிடையாது.
வருங்க. ஆனா இழப்பு அப்படிங்கும் போது நம்ம வந்து அந்த வேக்சினேஷனுக்கு போயிடலாமே அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தா இருக்குது.
வேக்சின் போட்டாலும் உங்களால் வராதுன்னு சொல்ல முடியாது.
சரி.
வந்தால் நீங்கள் போடுற ஊசி சீக்கிரம் கேட்கும், அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகே.
மற்றபடி எதுவும் இல்லைங்க.
சரி.
வராதுக்கும் வேக்சின் போடாததுக்கும் வந்தாலும் ஊசி போட்டாலும் இம்யூனிட்டி அதிகமாக இருந்தால் கேட்கும், இம்யூனிட்டி கம்மியாக இருந்தால் அது சாகும்.
ஓகே.
பத்துக்கு எட்டு காப்பாற்றலாம், ஒன்பது ஏழு காப்பாற்றலாம், ரெண்டான மார்ட்டாலிட்டி ஆகிறது ஆகத்தான் செய்யும்.
ஆயுது அது அது ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லைங்களா?
ஐயா அதெல்லாம் பூராத்தையும் காப்பாற்றிட்டேன்னுலாம் சொல்ல முடியாது, கண்டிப்பாக சாகிறது சாகத்தான் செய்யும்.
சரி. Okay okay okay. இப்போ அருமையா சொன்னீங்க. இப்போ அந்த வேக்சின் போடாமையே வந்து நம்ம கட்டுத்தரையை வந்து வச்சிருக்கிறோம், கோழிகளை வளர்த்திட்டு இருக்கோம் போது இது வரைக்கும் எந்த விதமான ஒரு பெரிய தாக்குதல், நோய் தாக்குதலும் இல்லைங்களா?
வந்ததுங்க. ஒரு two year two years three year before எல்லாம் வந்தது, பட்டியே அடி வாங்குச்சு, பாதிக்கு பாதி வாச வாச விட்டு நல்லது எல்லாமே போச்சு.
இழப்புகள் இல்லையா? சரிங்க. ஓகே. எப்படி அதுல இருந்து மீண்டு வந்தீங்க?
அதுக்கு அது மீண்டு வரதுன்னா விட்டுட்டு போக முடியாதுல்ல, இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, பிரியும் தானே.
சரி. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் அதுல இருந்து மறுபடியும் வர வேண்டியதான், இறக்குறது அதுக்கு என்ன பண்றது? நம்மளுக்கு ஒரு வருஷம் நல்லா ப்ராஃபிட் வருதுன்னு ஒரு வருஷம் போகத்தான் செய்யும்.
ஓகே ஓகே ஓகே.
ப்ளஸ் ஆர் மைனஸ் தாங்க எல்லாமே.
எல்லாமே இருக்குங்கிறீங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ அந்த பட்டாக்களை பத்தி பேசுவோம். இப்போ அந்த பட்டாக்கள் வந்து விற்பனைக்கு வருது அப்படிங்கும் போது எத்தனை மாசம் பட்டாக்கள் நம்ம கொடுக்குறோம்? எத்தனை மாசம் முடிவடைந்த நிலையில பட்டாக்கள் கொடுக்குறோம்? பட்டாக்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்? எங்க டிரான்ஸ்போர்ட் பண்றோமா இல்ல இங்கேயே டெலிவரி கொடுக்குறோமா? அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
டிரான்ஸ்போர்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லைங்க.
சரிங்க.
நீங்கள் வந்து பார்க்கணும், உங்களுக்கு பிடிச்ச எடுங்க, செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே. விளையாட்டு திறனை செக் பண்ணி எடுத்துக்கலாம் நேரடியா.
உங்களுக்கு அடுத்தது பிடிக்குதுன்னா பட்டாவிலே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகே.
வந்து பார்த்து எடுத்துக்கணும்.
சரி சரி.
டிரான்ஸ்போர்ட் கிடையாது.
எத்தனை மாதம் பட்டாக்களை விற்பனை கொண்டு வராங்க?
மேக்ஸிமம் டென் மந்த்ஸ்க்கு மேலே தான் மேலே தான் மேலே வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை.
டென் மந்த்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான். இந்த ஏழு மாதம் எட்டு மாதம் பட்டாக்கள் எல்லாம் கொடுக்கறதே இல்லை. ஓகே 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 பத்து மாதம் முடிவடைந்த நிலையில தான் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக
ஓகே பிரதர், சுமாராக சொல்லுங்களேன், பட்டாக்கள் நம்ம கிட்ட என்ன விலையிலேருந்து கிடைக்கும் அப்படின்னு?
ஒரு ஸ்டார்டிங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏழு டு எட்டுலேருந்து இருக்குங்க.
ஏழு டு எட்டுலேருந்து.
எட்டுலேருந்து கம்பல்சரி, அது கம்மியே இல்லை இல்லைங்க.
ஓகே ஓகே ஓகே
ஏழு டு எட்டுலேருந்து மேக்ஸிமம் இருபது டு இருபத்தஞ்சு வரைக்கும் கொடுத்து இருக்கு.
அது வரைக்குமே இருக்குது. இருபது டு இருபத்தஞ்சு வரைக்குமே நம்ம கிட்ட பட்டாக்கள் இருக்கு.
விளையாட்டு திறனை பொறுத்து அது உங்களுக்கு ரேட் வைஸ் மாறும்.
ஓகே ஓகே நிறத்துக்கு ஏதாவது ரேட்டு மாறுதுங்களா?
நேரத்துக்கு ஒரு சிலருக்கு ஒவ்வொரு நேரம் பிடிக்குங்க.
சரி,
எல்லாத்துக்கும் நம்ம நேரத்துக்காக கொடுக்க முடியாது. விளையாட்டு பெருவடை வளர்ப்புன்னு பார்த்துட்டீங்க, விளையாட்டு திறன் தான் மெயின்.
விளையாட்டு திறன் தான் முக்கியம். ஆனா இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிறத்துக்கும் ஒரு முக்கியமான மதிப்பு கொடுக்குறாங்க. சுத்த வெள்ளை, கொக்கு வெள்ளை அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டு, சுத்த கருப்புக்கு ஒரு ரேட்டு, அதே மாதிரி இந்த சுள்ளி புள்ளி இதுக்கெல்லாம் ஒரு ரேட்டு.
அது ஒவ்வொருத்தர் பிரியம் தானே. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரியம் தானுங்க. அது நம்ம கிட்ட இருக்குதுன்னா நம்ம டிமாண்ட் பண்ண முடியாதுல்ல.
ஓகே ஓகே
அது விளையாட்டு திறன் எல்லாமே இருக்கும்.
சரிங்க,
அப்புறம் அதுக்கு நல்லது சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாது.
நல்ல நேரத்துக்காக விலை சொல்ல முடியாது.
ஓகே, இப்போ என்னோட டவுட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட கட்டுத்தரைக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான ஒரு நிறம் இருக்கும் இல்லையா?
ம்
இந்த நிறம் தான் நம்ம கிட்ட வந்து நல்லா ஜோடிக்குது, அருமையா விளையாடுது, நமக்கு பேர் வாங்கி கொடுத்ததுன்னு, அது என்ன நிறங்க?
கீரி, காகம், செங்கருப்பு, இது எல்லாமே பொன்றம்.
ஓகே ஓகே இது எல்லாமே இருக்கு. கீரி விடைகள் நிறைய பாக்குறேன் நான். நம்ம கிட்ட கீரி விடைகள் அதிகமா இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், பொன்னாவரத்துலேருந்து சாவல் எடுத்துகிட்டு வந்து அதுலேருந்து எடுத்து போட்ட விடைகள் அது எல்லாமே.
அப்படி வந்துட்டு இருக்குது.
சார் அவரது பழைய லைனுங்க அது.
ஓகே ஓகே சரிங்க.
வெள்ளைக்கால் செங்கீரி வந்தது, அதுலேருந்து வந்த விடை தான்.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த பட்டாக்கள் அப்படின்னு வரும்போது எப்படி நம்மளோட பட்டாக்களோட விளையாட்டு திறன் எந்த மாதிரி இருக்கும்? எப்படி தரையில விளையாடுமா, மறுப்பு வாங்குமா, என்ன மாதிரியான செட் இருக்குது நம்ம கிட்ட?
எல்லாமே இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க. எல்லாமே ஒரே மாதிரி அடிக்க நல்லா சொல்ல முடியாது. ஒரே விட ஒரே சாவலில் வர்றது அதே மாதிரி பறக்கு நல்லா சொல்ல முடியாது.
சொல்லவே முடியாது இல்லைங்களா?
அஞ்சு குஞ்சு வருது அப்படின்னா ஒரு மூணு குஞ்சு சாவு குஞ்சுன்னா ரெண்டு நல்லா அடிக்கும், ஒன்று தரையில் விளையாடும், ஒன்று மறுப்படிக்கும்.
சரி,
அது எல்லாமே
ஓகே ஓகே அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து இன்னைக்கு வந்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம அதை பத்தி பேசியிருந்தோம். நிறைய சின்ன சின்ன பசங்கள்லாம் வர்றாங்க. ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் இருந்தாவே ஒரு கட்டுத்தரை அமைச்சுறாங்க, ஒரு பத்து கோழிகளை வச்சு விற்பனைக்கும் கொண்டு வந்துடுறாங்க. சில பேர் லைனேஜும் எடுத்து பண்றாங்க. அப்படிங்கும்போது இந்த தொழில் வந்து ஒரு லாபகரமான தொழிலா இருக்குமா, எப்படி இருக்குது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நல்ல முறையை இன்ட்ரெஸ்ட் எடுத்து எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் தான், லாஸே கிடையாது.
சரிங்க. அப்படிங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல லாஸ் வரவே வராது.
எப்படி சொல்றீங்க லாஸ் இல்லைன்னு? ஏன்னா இப்போ
லாஸ்ன்னு வந்தால் உங்களுக்கு ஏதாவது டிசீஸ் வந்து லாஸ் ஆனால் தான் உண்டே ஒழிய.
இல்ல, என்ன என்னோட சந்தேகம் என்னன்னா, ஒரு பட்டாக்காக நீங்க வந்து ஒரு வருஷம் காத்திருக்கணும். அதாவது பத்து மாசம் முடிவடைந்த நிலையில தான் ஒரு பட்டாவை எடுத்து நீங்க விற்பனைக்கே கொண்டு வர்றீங்க.
கண்டிப்பாக
அப்படிங்கும்போது இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்புல நம்ம வந்து இந்த கட்டுத்தரை அமைச்சிருக்கோம். அப்படிங்கும்போது இந்த தென்னந்தோப்புக்கான ஒரு பராமரிப்பு செலவுன்னு ஒண்ணு இருக்கு, செட்டு போட்ட காசுன்னு ஒண்ணு இருக்கு, வெளியில இருந்து நம்ம பிரீடிங்க்கு சேவல் வாங்குறோம் இல்லைங்களா, அது ஒரு விற்பனை விலை இருக்கு, தாய்க்கோழிகள்னு ஒண்ணு இருக்கு, அது போக இங்க வேலை செய்யற கூலி வேலையாட்களோட கூலி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இத்தனையும் வச்சு அந்த பட்டா ஒரு வருஷம் வளர்த்தி விற்கிறது எப்படி லாபகரமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பொறுமை வேணும் கண்டிப்பாக.
சரிங்க.
கம்பல்சரி பொறுமை இல்லாமல் செய்ய முடியாது.
ஓகே
பொறுமை வேணும் கண்டிப்பாக உங்களுக்கு. அதில் பெருவடை வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல சாவலுக்கு உண்டான முன்னாடி சொன்ன மாதிரி தான், நல்ல சாவல் நல்ல விளையாட்டு திறனுக்கு உண்டான மதிப்பு என்றைக்குமே மாறாது.
சரி. ஓகே ஓகே
அது என்றைக்குமே மார்க்கெட்லேருந்து மாற, நீங்கள் எல்லா பக்கம் போகிறீங்க உங்களுக்கே தெரியும், என்றைக்குமே மாறாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு உண்டான ப்ராஃபிட் தானே ஒழிய லாஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு மேக்சிமம் இந்த கறி கொடுக்குற விடையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே தீவன செலவுக்கெல்லாம் இதாயிரும்.
தீவன செலவுக்கு அதுவே இதாயிரும், ப்ராஃபிட்ல தான் வருது.
பட்டான்னு வரும்போது நம்மளுக்கு ப்ராஃபிட் தான் வரும். லாஸ்ன்னு வர்றதுக்குள்ள வாய்ப்பு இல்லைங்க.
ஓகே.
என்ன பொறுமை வேணும். ஒரு விடை வருஷம் ஒரு ரெண்டு டு மூணு கூம்பு பொறிக்குது அப்படின்னா அதுல இருந்து வருஷம் ஒரு விடையிலிருந்து ஒரு பத்து குஞ்சு வருது, வருஷமே ஒரு பத்து டு பன்னெண்டு குஞ்சு வருது அப்படின்னா அப்புறம் அதுக்கு உண்டானது உங்களுக்கு ப்ராஃபிட் தானே.
சரி. ம்.
ஒரு விடைக்கே கணக்கு போடலாம். நம்ம வருஷம் ஒரு இருபது விடை அடை வைக்கிறோம்னா அதுல இருந்து நீங்க எடுத்து பாருங்களேன்.
ஓகே. ம் ம்.
அது என்னன்னா சீக்கு இல்லாம கொண்டு போகணும்.
Okay okay okay.
Disease இல்லாம நம்ம கட்டுத்தாரி எந்த அளவுக்கு வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ராஃபிட்டா இருக்கலாம்.
ம்.
ஏதாவது ஒன்று வந்து போகுது அப்படின்னா நீங்க அதை கண்டுபிடிக்கிறக்கே மூணு டு நாலு நாள் ஆயிரும். அடுத்து எதுக்கு போகுதுன்னு தெரியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அப்போ அதுல இருந்து எவ்வளவு அடி வாங்குறோம் என்னங்கிறது தான் மேட்ரு. அது எல்லாமே சீக்குன்னு வந்துட்டு அதை செப்பரேட் பண்ணணும்.
ஓகே ஓகே
நம்ம அடுத்தது வருதான்னு வாட்ச் பண்ணணும், கம்பல்சரி ஸ்ப்ரே பண்ணணும், மருந்தடிக்கணும்.
ஓகே ஓகே.
நீங்கள் இப்போ ரொம்ப ஹை ஹை லெவலில் போகும்போது பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ராபேக் எல்லாமே சந்தி சந்திச்சு கண்டிப்பாக சந்திச்சு தான் ஆகணும்.
சந்திச்சே ஆகணும். Okay okay. அப் அப்போ இது ஒரு லாபகரமான தொழில் தான் இல்லைங்களா?
இல்லாட்டி பண்ண முடியாது. லாஸ் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி.
நீங்கள் வேண்டான்னு குடிச்சு கறிக்கு விற்றீங்கனாலும் விற்று போயிடும். என்ன அது எல்லாம் லாபம், ப்ராஃபிட் தான், லாஸ் எல்லாம் கிடையாது.
ஓகே. ரைட். எனக்கு இந்த இடத்துல தான் ஒரே ஒரு கேள்வி வருது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெரிய அளவுல வந்து ஆங்கில மருத்துவங்கள் யூஸ் பண்றதில்ல. எஃப் ஒன் லசோட்டாவோட நிறுத்திடுறோம், ஆர்டிவிகேவும் போடுறதில்ல, ஆர் டூ பியும் போடுறதில்ல, இயற்கை மருத்துவம் கொஞ்சம் பாக்குறோம் இல்லைங்களா?
பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன்.
இதை தவிர்த்துட்டு கட்டுத்தரைக்குள்ள வந்து நோய் வராம காப்பாற்றணும், அப்பதான் வந்து ஒரு லாபகரமான தொழிலா இருக்கும்னு சொல்றீங்க. எப்படி நீங்க வேக்சினும் போடுறது இல்ல, நோயும் வராம காப்பாத்துறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான தடுப்பு முறைகள் எடுக்கிறீங்க?
வேக்சின் போடுறது வேக்சின் போடுறது இல்லைன்னு இல்லைங்க. எஃப் ஒன் போடுறோம், லசோட்டா போடுறோம்.
சரி.
அப்புறம் சீக்குன்னு வந்து அதுக்கு உண்டான இங்கிலீஷ் மெடிசன் இப்போ பார்த்துட்டிங்கன்னா குப்பை மாதிரி எல்லாமே யூடியூப்ல சொல்றாங்க, இன்ஸ்டால சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க.
ட்ரீட்மெண்ட். ஆ ஓகே.
எல்லா ட்ரீட்மெண்ட் எல்லா பக்கமே கிடைச்சிருது.
சரி சரி.
யாருக்குமே மறைச்சு வைக்கணுங்கிறது இதுங்களால கிடையாது.
ஓகே ஓகே
காமனா கோழிக்குன்னு வரது பார்த்தா சீக்கு ஒன்று தான், எல்லா பக்கம் ஒரே சீக்கு தான் வரும்.
ஓகே. கண்டிப்பா.
சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், வெள்ளை கழிச்சல் வரும், நெஞ்சு வத்தும்.
சரி. ஓகே ஓகே.
இதுதான் சீக்கு. வேற என்ன சீக்கு வரப்போகுது? வேற எதுவும் கிடையாது.
கண்டிப்பா.
மண்டை சுத்தும், குறைசா வரும்.
ம்.
அதுக்கு உண்டான மருந்து அதுலயே இருக்குது.
ஓகே.
வாங்கி போட்டால் ரெடியாயிர போகுது.
ஸோ ட்ரீட்மெண்ட்டுக்காக மெடிசன் யூஸ் பண்ணிக்கலாம், பட் வேக்சின் அந்த ஆர் டூ பி ஆர்டிவிக்கே தேவையில்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆர்டிவிக்கெல்லாம் போடுறது போடுறது இல்லைங்க.
நீங்க போடுறது இல்லை.
கட்டுத்தாரை கிளீனாக வச்சிருக்கணும்.
ஓகே ஓகே
நாம தேவையில்லைன்னு சொல்ல முடியாது, நான் போடுறது இல்லை. வாங்கி வச்சது கூட சும்மா தான் இருக்குது.
ஓகே ஓகே.
போடலான்னு வா பிரியத்தில் வாங்கி வச்சா போடுறது இல்லை.
சரி சரி சரி. இப்போ இந்த நோய்கள் மேலாண்மை பத்தி கொடுத்து பேசிட்டோம். ஒரே ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா என்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்குறீங்க? அதாவது வந்து தாய்க்கோழிகளுக்கு என்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க, ப்ரீடிங் சேவலுக்கு என்ன ஃபீடு பண்றீங்க, அதே மாதிரி குஞ்சுகளுக்கு என்ன தீவனங்கள் கொடுத்து வளர்க்குறீங்க?
குஞ்சுகளுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் கருப்பட்டி தண்ணி கம்பல்சரிங்க.
சரிங்க.
அப்புறம் கம்பு மக்காச்சோளம் பவுடர் பண்ணி வச்சுருவோம் ஒரு ten to fifteen days.
okay Okay
அப்புறம் வெளியே வரும்போது அது திரியுது சாப்பிட்டுக்கும். அப்புறம் கம்பல்சரி இதே இதே ஃபீடு தான் கடைசி வரைக்கும் போகுங்க.
ஓகே. சரிங்க.
வெளியே இருக்கிறதுக்கு வந்து நாலெண்ணெய் வச்சுருவோம். மக்காச்சோளம், கோதுமை, அரிசி, கம்பு ஈவனாக எல்லாம் ஒரே அளவு எடுத்து கலப்பு தீவனம் மாதிரி கலந்து வச்சிடறோம்.
ஓகே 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 ஓகே.
கட்டுத்தார சாவலுக்கு கம்பல்சரி கம்பு தானுங்க.
ம் ம்.
ப்ரீடிங் சாவலுக்கு ப்ரீடிங் விடைகளுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா சாவலுக்கு தனியாக இருக்கும், விடைக்கு தனியாக இருக்கும்.
Okay okay
காமனாக உள்ள வந்து மக்காச்சோளம் கம்பு கம்பல்சரி ரெண்டுமே சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அது விடை முட்டு வச்ச முன்னாடி விடையை வெளியே விட்டு அதுக்கு சாவலுக்கு உண்டானது பாதாம் கொடுக்கறது, முளைக்கட்டுன்னு பாசி பயிறு கம்பல்சரி கொடுத்துருவோம்.
okay okay ஓகே ஓகே. சரி. ஓகே ஓகே.
அப்புறம் கடலமுத்து, இது மூணு தான்.
அதோட வீரியம் அதிகமாக இருக்காங்க.
ஆமாங்க, அதுக்காக மட்டும் சாவல் இளைக்காமல் இருக்கணும்.
ஓகே.
கண்டிப்பாக உங்களுக்கு கோழி கணையிற சாவல் பார்த்துட்டிங்கன்னா சாப்பிடாது.
சீக்கிரம் வெயிட் ஆயிரும், வெயிட் குறைஞ்சிரும். ஆமா.
நம் அது இதுன்னா பிரியப்பட்டு சாப்பிடும்.
ஓகே ஓகே. கொஞ்சம் இதை மாதிரி ஸ்பெஷலான ஃபீடுகளை கொடுத்துறோம்.
அதுக்காக இதை கொடுத்துருவோம். கம்பல்சரி கம்பல்சரி கொடுத்துருவோம்.
ஓகே பிரதர், இப்போ புதுசாக கட்டுத்தறி வைக்கணும், புதுசாக லைனேஜ் கோழிகள் வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான அட்வைஸ் நீங்க கொடுப்பீங்க?
ஃபஸ்ட்டு வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஹை பட்ஜெட்டில் போகாதீங்க.
சரிங்க.
சும்மா வெளியே தெரியறத கறிக்கு வாங்கிட்டு வந்து வளர்த்தி பழகுங்க. ஒரு ஆறு மாசம் வளர்த்துங்க.
ஓகே,
அதுல இருந்து நிறைய கத்துக்குங்க.
சரி,
அப்புறம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், அகல உழவதை விட ஆழ உழவுங்கிற மாதிரி சிறுசுல இருந்து பெருசா போவாங்க. எடுத்ததையும் அகலக்கால் வைக்க வேண்டாம்னு சொல்ற அவ்வளவு.
ஓகே ஓகே,
பெரிய பட்ஜெட்ல போய் வாங்கி லாஸ் ஆக வேண்டாம். ஏன்னா திடீர்னு சீக்கிரம் வந்துட்டா ட்ரீட்மெண்ட் பார்க்க தெரியணும்.
லாஸ் ஆக வேணாம்.
இதுல பழகிட்டு அதுக்கு போய்க்கலாம். நம்மளே அப்படித்தான் வந்தோமுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கத்துக்கிட்டோம்னா பிரச்சனை இருக்காது, இழப்புகள் இல்லாமல் சமாளிக்கலாம்.
கத்துக்கிட்டு வரணும். சொல்லி கொடுக்குறவங்க கம்மி தான். இதுல சொல்லி கொடுக்குறவங்க கம்மி தான்.
ஓகே ஓகே ஓகே,
நம்மளா கத்துக்கிறது தான். நம்மளா கத்துக்கிட்டோம்னு நினைக்க மாட்டேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கட்டுத்தரையை சுத்தி காமிச்சிருந்தீங்க. உங்களோட கோழிகளை பார்க்கும்போது எனக்கே அவ்வளவு ஆசையா இருக்கு. ஏன்னா நல்ல ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ தரத்துல வந்து சேவல்கள்லாம் வந்து பிரம்மாண்டமா இருக்குது, பாக்குறதுக்கே ரொம்ப அற்புதமா இருக்குது. அதே மாதிரி உங்களோட தாய் கோழிகளை சொல்லணும், எல்லா நேரத்துலயும் இருக்கு, நல்லா பந்தாட்ட உருண்டையா இருக்குது கோழிகள்லாம், நல்ல சைஸான கோழிகள் வச்சிருக்கீங்க. அதுல இருந்து குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி பட்டாக்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களோட தொடர்பு என்ன நீங்க கொடுத்துடலாம். பட்டாக்கள் வேணுங்கிறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா
நேரடியா நம்ம கட்டுத்தரைக்கு வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
பார்த்து எடுத்துக்கிட்டுங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட் எல்லாம் இல்லைங்க.
ஓகே ஓகே, இல்ல அதுதான் கரெக்டுங்க. ஏன்னா வெறும் வீடியோக்களை பார்த்தோ இல்ல வந்து வெறும் ஃபோன் காலில் பேசியோ மட்டுமே வந்து கோழிகள் எடுக்கிறது வந்து அவ்வளவு சிறப்பானதா இருக்காதுங்கிறத என்னோட கருத்தும் கூட.
கண்டிப்பா
நேரடியா வந்து பார்த்து நமக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அதை வாங்கலாம்.
பு- பிடிச்சா எடுத்துட்டு போகட்டுங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இவ்வளவு நேரம் உங்க கட்டுத்தரையை சுத்தி காமிச்சிங்க. உங்களோட இந்த கட்டுத்தரையானது மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
வாழ்த்து. Thank you thank you.
மீண்டும் ஒரு முறை சந்திப்போம் பிரதர். நன்றி.
நன்றி.